இன்றைக்கி காலைல வியர் பண்ணியிருந்த இந்த சாரீ வந்து ஒரு சந்தேரி காட்டன் சாரீ, அது மாதிரி தான் எனக்கு தெரியும். கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட் கலராக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு காட்டன் சாரீ தான். இதுக்கு ஒரு பிளாக் ப்ளவுஸ் தான் மேட்ச் பண்ணி வியர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. இன்றைக்கி நடந்தது தான் நான் விலாகாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நேற்று நடந்தது இன்றைக்கி நான் போடும்போது எனக்கே ஒரு கண்டினியூட்டி மிஸ் ஆகுது. ஸோ நம்ம வேணாம், அன்னன்னைக்கே விலாக் அன்னன்னைக்கு போட்டுக்கலான்னுட்டு ஈவினிங் ஒர்க் முடிஞ்சு வந்தோடனே வர வழியிலே ஒருத்தவங்க வீட்டு வாசலில் அவங்க வீட்டில் பழுத்த மாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. அதை வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி தம்பியுமே வீட்டில் தான் இருந்தான், வேலைக்கு போகல. ஸோ அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அவங்க கூட தான் இன்றைக்கி கான்வர்சேஷன் வந்து. நடுவில் ஒரு கை மட்டும் தெரியும், அது அவன் தான். ஃபுல்லாக காமிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஏன்னா ஷர்ட் வியர் பண்ணாமல் இருந்தான், அதனால தான். வீட்டில் இருந்தாலே ஏதாச்சும் என்கிட்ட வாயடிச்சினே தான் இருப்பான், வம்படிச்சினே தான் இருப்பான். ஆனால் அவன் வீட்டில் இருந்தால் ஜாலியாக இருக்கும். வந்தோடனே அந்த மாம்பழத்தை அழகாக கழுவி வச்சுட்டேன், வேணுன்றவங்க எடுத்து சாப்பிட்டுப்பாங்கன்ட்டு. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மருந்து போடாமல் பழுக்கிற பழம், அதனால் உடம்புக்கு நல்லது. இந்த சீசனில் இதை பயன்படுத்திக்கலாம். வச்சுட்டு அப்புறம் வழக்கம் போல் அங்கே இருந்த செடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு மேட்லாம் இந்த மாதிரி க்ளீனிங் ஒர்க்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துகிட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு ஒரு பக்கம் டீ வைக்கலான்னு சொல்லிட்டு டீக்கு வச்சுட்டு இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சோண்டு மீதி இருந்தது, அது நைட்டுக்கு டிஃபன் ஆகும்னு அதுவுமே சூட் பண்ணி வச்சுட்டேன். தம்பி வந்து ஒரு மூணு நாள் முன்னாடி இந்த சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தான், சொல்லவே இல்லை. இன்றைக்கி அவன் வீட்டில் இருக்கானா, இன்றைக்கி அதை அவிச்சு கொடுத்தானா சாப்பிட்ருவான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இந்த அப்பாவுக்கு டேப்லெட்டில் வேறு கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்து காமிச்சு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அது எல்லாமே நோட் பண்ணிவிட்டு மர இந்த சக்கரவள்ளி கிழங்கை நல்லா கழுவி வேக வச்சுட்டேன். எனக்கு வந்து மரவள்ளி கிழங்குல இருக்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து சக்கரவள்ளி கிழங்குல இருக்கிறது இல்லை, ஏன்னு தெரியல. ஆனால் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தான். அதனால் அவன் வீட்டில் இருக்கும்போதே அதையும் செஞ்சு கொடுத்துடலான்னு. ஆக்சுவலாக தலைவருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். எப்போவாவது ரேராக வாங்கி செய்வேன் நான், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அதில். அதனால் எப்பயுமே நமக்கு பிடிச்சது தானே நம்ம ப்ரிஃபரன்ஸ் தருவோம், அது மாதிரி. அப்புறம் குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் அதையுமே எடுத்து ஊற்றிட்டு ஒரு பக்கம் அப்பாவுக்கு கஞ்சிக்கு வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து சக்கரவள்ளி கிழங்குக்கு வச்சுட்டேன். என்னதான் சக்கரவள்ளி கிழங்கா இருந்தாலும் அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சா தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு தெரியும். அதனால் கல் உப்பு எடுத்து அதுக்கு மேலே அப்படியே தூவி விட்டு அதையுமே மூடி வச்சுட்டேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸு நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கே இது மாதிரி தான். ஏன்னா அந்த கிழங்கு வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில்லாக இருக்கும். ஒரு கப்பு காஃபி இல்லை டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். டீ ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் கிழங்கு வேக வச்சுக்கிறதுக்கு இது பண்ணியிருந்தேன். நடுவில் நடுவில் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அவன் தான், அவன் வீட்டில் இருந்தானா அப்படி தான் ஏதாச்சும் வம்பு வாங்கிக்கிட்டே இருப்பான். டைம் பாஸ் ஈஸியாகிடும். ஆனால் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்போ இந்த வீடியோ நான் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்கக்குள்ளே ஒரு பத்து தடவை நிறுத்தி நிறுத்தி நான் பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா இப்பயுமே வரான், நடுவில் நடுவில் வந்து ஏதாவது கவுண்டர் கொடுத்து என்னை டிலே பண்ண வச்சிருவான். ஏற்கனவே மணி வந்து பதினொன்று ஆக போகுது. இன்னும் இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தானா மணி பன்னெண்டு மணிக்கு தான் வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் எல்லாத்தையுமே ஏற கட்டி வச்சுட்டு ப கிழங்குமே வந்துடுச்சு. அதுக்குள்ளே நானுமே போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்துட்டேன். கிழங்கு ஒரு பக்கம் ஒரு கப்பில் காஃபி வச்சு ஈவினிங் நல்லா ஃபில்லிங்காக இருந்துச்சு. அதோடு விடாமல் மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாலும் அதையுமே அப்பயே சாப்பிட்டுருந்தேன். ஏன்னா அதோட கலர் வந்து அப்படியே சுண்டி இழுத்துது. ஒரு பழம் மட்டும் ஒரு மாதிரியாக இருந்தது. சரி பரவாயில்ல, இவ்வளோ பழமும் ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு ரொம்ப நல்ல பழமாக இருந்ததுன்ட்டு வாங்கியாச்சு. வாங்கின்னு வந்த வேகத்தில் கழுவி சாப்பிட்டாச்சு. அப்புறம் ஆளுக்கு ஒரு வேலையாக பிரிச்சும் கொடுத்துட்டேன். தலைவர்கிட்ட நாலு பூண்டை கொடுத்து உரிக்க சொல்லிவிட்டு கீரை வாங்கிட்டு வந்திருந்தார், அரைக்கீரை. அதை வந்து தம்பிக்கிட்ட கொடுத்து க்ளீன் பண்ணி தர சொல்லிட்டேன். நானுமே அப்படியே கொஞ்சம் சைடில் சைடை ஹெல்ப் பண்ணிட்டேன். நாளைக்கு வந்து கீரை கடையில் தான் இருக்கும். அதுக்கு இப்போவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா தான், ஏன்னா காலையில் எழுந்து நமக்கு இதெல்லாம் செய்யறதுக்கு முடியாது. மதியம் சாதம் வடித்து வச்சுட்டு போனேன், யாருமே கையே வைக்கல. தம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டு லேட்டாக தான் வந்திருந்தான், அவருமே சாப்பிடல. அதனால் அந்த சாதம் அப்படியே இருந்தது, நல்லாவே இருந்தது. அதனால் புளியும் உப்பும் சேர்த்து ஊற வச்சுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு ஊற வச்சு சாதத்தில் போட்டு நல்லா பனைஞ்சு வச்சுட்டோன்னா காலையில் கிளறி சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு சாதம் கூட வெள்ளை சாதம் இல்லாமல் கிளறி வைக்கணும். இன்னைக்கு நாள் இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.